நம் தாய்மொழி தாய்மண் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்க வருவங்க கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரம் டைம் ஒதுக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ புரியும். சரி, போயிடலாம் வாங்க. இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறோம்?
நம்ம வீடியோவில் நிறைய வீடியோ எடுத்து போடும்போது நிறைய வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னு புரியல புரியலன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதாவது டைப் பண்ணி வச்சுருக்க நம்ம வந்து அப்படியே வாசித்து மட்டும் காட்டிடலாம். பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிடும்.
எல்லாமே ஃபுல்லாக டைப் பண்ணிட்டீங்க.
ஆமாம், நம்மளோட பிஸ்னஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அதில் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, அது எப்படி கம்ப்ளீட் ஆகுது, அதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும், எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லியிருக்கோம்.
சரி. ம்
இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கேட்டாலும் வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். நம்ம என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ண போகிறோன்றதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து க்ளியராக சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து வீடியோ லென்த்தாக போ போகும். நம்ம வந்து இந்த பிளானை எப்படி கொண்டு போகிறோன்றதை மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறோம். ஓகேவா?
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் புதிதாக ஒரு வியாபாரம் தொடங்க போகிறோம். அது வியாபாரமாக மட்டும் இல்லாமல் மற்றவருக்கு உதவும் வகையிலும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதன்படி இரண்டு விதமான திட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம். அதில் ஒன்று தாய்மண் சந்தை. இதில் நாங்கள் ஒரு பொருளை விற்கிறோம் அல்லது ஒரு சர்வீஸ் செய்து தருகிறோம் என்றால் அதற்காக வாங்கும் கட்டடத்திலிருந்து, அதுக்கு செலுத்துறீங்க இல்லையா, அந்த காசுல இருந்து எங்களுக்கான லாபம் எவ்வளோ வருகிறதோ அதில் ஒரு பங்கு எங்களுக்கு கிடைக்கும். அது கஸ்டமருக்கும் கிடைக்கும். எப்படி என்றால், இப்போது கஸ்டமர் வருகிறார்கள், ஏதாவது ஒரு பொருளை வாங்கிவிட்டு அதற்கான பணத்தை தருகிறார்கள் என்றால் அந்த பணத்தில் அசலை கழித்து போக நமக்கு ஒரு நூறு ரூபாய் லாபம் கிடைக்கிறது. ஏனென்றால் அதனை தனித்தனியாக பிரிக்கிறோம். அதில் ஒரு பங்கு தனி பயனாக வந்துவிடும். இந்த யார் பொருள் வாங்கி வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு சேமிப்பு மாதிரி போய் சேரும். இதில் குறைந்தது நூறு ரூபாய் சேர்ந்ததும் அதற்கான ஒரு பொருள் வந்து அவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு பங்கு பொது பயனில் போய் சேரும். இது இந்த பங்கு ஒரு வருமான வாய்ப்புக்காக சேர்க்கப்படுகிறது. எப்படி என்றால், தாய்மண் உலகம் என்று ஒரு திட்டம் இருக்கிறது. இதில் யார் யாரெல்லாம் உறுப்பினர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த பொது பயனில் சேர்ந்துள்ள பணத்தை பிரித்து வருமானமாக கொடுத்து விடுவோம். இதில் மொத்தம் இருபத்தைந்து லெவல்கள் இருக்கும். ஒவ்வொரு லெவலுக்கும் ஒரு தொகை இருக்கும். இதில் உறுப்பினர்கள் பெருக பெருக வியாபாரமும் வளர்ச்சியடையும். அதன் மூலம் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பங்கு பொது பயனில் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்தந்த லெவலுக்கான தொகை சேர்ந்தவுடன் அதை அனைத்து உறுப்பினர்களுக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடு அதை வந்து பகிர்ந்து கொடுத்துருவோம். இதில் வந்து பதிமூணாவது லெவலில் கிடைக்கும் தொகையும் இருபத்தி நாலாவது லெவலில் கிடைக்கும் தொகையும் கம்பெனியின் வளர்ச்சி பணிக்காக எடுத்துக்கொள்ளப்படும். ஓகே. அதுபோல் உங்களுக்கு கிடைக்கும் தொகையில் சரக்கு மற்றும் சேவை வரி, வருமானம் வரி பிடித்தும் போக மீதி இருக்கும் தொகையில் பாதி பொருட்களாகவும் பாதி பணமாகவும் சரிசமமாக பிரித்து தரப்படும்.
இருபத்தைந்தாவது லெவ லெவலோடு உங்களுடைய வருமான வாய்ப்பு முடிந்துவிடும். அதன் பிறகு மீண்டும் நீங்கள் புதிதாக இணைந்து கொள்ள வேண்டும். தாய்மண் சந்தையில் உங்கள் பெயரை பதிவு செய்வதற்கு ரூபாய் பத்து ரூபாய் மட் பத்து ரூபாயும் தாய்மண் உலகத்தில் உறுப்பினராகுவதற்கு ஆயிரம் ரூபாயும் கட்டணமாக செலுத்த வேண்டும். அப்படி பணம் கட்ட இயலாதவர்கள் பத்து ரூபாய் மட்டும் செலுத்தி தாய்மண் சந்தையில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு எங்களிடம் தொடர்ந்து பொருள் வாங்குவதன் மூலம் சர்வீஸ் எடுத்துக்கொள்வது மூலமும் தனிப்பயனில் உங்களுக்கு சேரும் சேமிப்பில் ஆயிரம் ரூபாய் சேர்ந்தவுடன் அதை வைத்து தாய்மண் உலகத்தில் உறுப்பினராக இணைந்து கொ இணைந்து கொள்ள முடியும். இதன் மூலம் ஒரு வருமான வாய்ப்பை உருவாக்கி கொள்ள முடியும்.
ஓகே,
ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த என்ன இது இது
அந்த இதையும் படிச்சிருங்க. இல்லை, அது லாஸ்ட்டில் நம்ம சொல்லிக்கலாம்.
ஓகே.
இதையும் படிச்சிருங்க. ம்
ம். நமது தாய்மண் சந்தையில் வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், சர்வீஸ் செய்பவர்கள், பொதுமக்கள் என யார் வேண்டுமென்றாலும் இதில் உறுப்பினராக இணைந்து கொள்ளலாம். அதன்பின் உங்களுக்கு ஏதாவது பொருட்களோ சர்வீஸ் தேவைப்பட்டால் நம் தாய்மண் சந்தையில் பார்ட்னர் பார்ட்னர்களாகலும் இது என்ன சொல்லியிருக்கீங்க
பார்ட்னர்களிடமே வாங்கி கொள்ளலாம்.
வாங்கிக் கொள்ளலாம். இதன் மூலம் ஒரு சேமிப்பு உங்களுக்கு ஏற்பட தொடங்கும். இதில் சேர்ந்த பணத்தை வைத்து நீங்கள் தாய்மண் உலகத்தில் பங்குதாரராக இணைந்து கொள்வீர்கள். அதன்பின் உங்களுக்கு வருமான வாய்ப்பும் ஏற்படும். இதன் நோக்கம் தனித்தனியாக உழைப்பதை விட நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நம் வியாபாரத்தின் வளர்ச்சி அடைவது மட்டுமின்றி நாம் அனைவரது வளர்ச்சிக்கும் முக்கிய காரணமாக இருக்கும். வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலம் நம்மால் அவர்களின் வாழ்க்கையிலும் ஒரு வளர்ச்சி ஏற்படும். இதன் நோக்கம் ஒரு மனிதன் கடன் இல்லாமல் யாருடைய உதவியும் எதிர்பாராமல் சுயமாக வசதியாக இல்லை என்றாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனை அனைவரும் வாழ வேண்டும் என்பது என்பதே. வாருங்கள், அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு புதிய உலகை படைப்போம். கடன் இல்லாத தமிழகம் என்ற பெருமையை நம் நாட்டிற்கு கொடுப்போம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வர லாபத்தை வந்து எப்படி பிரித்து எதில் எதில் போடுறோம், அப்புறம் வந்து நமக்கு இன்கம் வந்து எவ்வளோ கிடைக்கும், அது வந்து என்னென்ன மாதிரி கிடைக்கும், எத்தனை லெவல் ஒரு ஒரு லெவலில் எவ்வளோ கிடைக்குன்ற டீட்டெயிலையும் நான் வந்து ஒரு சின்ன இமேஜஸ் மாதிரி வந்து போடுறோம்.
இந்த வீடியோவோடய அதை நான் வந்து அந்த இமேஜஸ் வந்து ஜாயின் பண்ணிடுறேன்.
அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதாவது ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி லெவலுக்கு வரைக்கும் நமக்கு இன்கம் வரும். அந்த ஒரு ஒரு லெவலுக்கு ஒரு ஒரு அமௌண்ட் வரும். ஃபஸ்ட்டில் பத்து ரூபா இருக்குன்னா அப்புறம் இருபது ரூபா இருக்கும், அப்புறம் நாற்பது ரூபா இருக்கும், அப்புறம் எண்பது ரூபா இருக்கும். அது வந்து அப்படியே அந்த இருபத்தஞ்சி லெவல் வரைக்கும் டபுள் ஆகிட்டே போகும்.
இது கூட என்னென்னா நாங்கள் ஷார்ட்டாக வந்து முடிக்கணுன்றதுக்காக தான் ஷார்ட்டாக சொல்கிறோம்.
ஆமாம்,
அந்த இமேஜஸ் போடுறோம். அதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். நீங்கள் வாய்ஸில் வந்து நீங்கள் உங்களோட வாய்ஸ் மெசேஜை பதிவு பண்ணி எங்கள் எங்ககிட்ட இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற ட
அந்த இமேஜஸில் ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒன்று தனிப்பயன் ஒன்று இருக்கும், பொது பயன் ஒன்று இருக்கும். இந்த ரெண்டு தான் வந்து ஒரு முக்கியமானது. அதில் இப்போ யார் என்ன பொருள் வாங்கினாலும் அதில் தனிப்பயனில் போய் ஃபஸ்ட்டு சேரும். அதில் யார் பொருள் வாங்குறாங்களோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அப்புறம் அதில் வந்து
தனிப்பயன்றது வந்து அவங்க இப்போ நீங்கள் வந்து வாங்குறீங்க, பொது பயன்
அந்த யார் பொருள் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் போய் சேர்றது. இப்போ பொது பயனில் சேர்றது வந்துட்டு நம்ம இதில் யார் யாரெல்லாம் வந்து பார்ட்னராக இருக்கிறோமோ அவங்களுக்கு வந்து அந்த வருமானமாக போகிறது. தனிப்பயனில் வர்றது வந்து சேமிப்பு. அது ஒரு ஒருத்தரும் தனித்தனியாக பொருள் வாங்கும்போது அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு போகிறது. பொது பயன் வந்து வருமானம் தர்றது. அது வந்து நம்ம பப்ளிக் ஃபண்டு மாதிரி. அதில் சேர மொத்த அமௌண்ட் அந்த அந்தந்த லெவலுக்குள்ள அமௌண்ட் வந்து சேர்ந்த உடனே அதில் எத்தனை பேர் மெம்பராக இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குள்ள தேவையான அமௌண்ட் வந்து வந்து சேரணும். சேர்ந்ததுக்கப்புறம் அதை அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஷேர். ஓகே, இப்போ அந்த அந்த பிக் இமேஜஸ் வந்து நான் இதில் இது இதோட வந்து நான் ஜாயின் பண்ணிடுறேன்.
அந்த இமேஜஸ் நான் வந்து அதை அனுப்பிச்சு அட்டாச் பண்ணுறேன்.
பார்த்தீங்கன்னா தாய்மண் சந்தையில் வந்து அவங்க ஜாயின் பண் ஜாயின் பண்ணியிருக்கிறது. ஓகேங்களா?
இப்போ தாய்மண் சந்தையில் பொருள் வாங்கும்போது அதில் வந்து என்ன லாபம் வருதோ அதை இந்த மாதிரி தான் தனித்தனியாக பிரித்து போட்டுருவோம்.
சேமிப்பு, தனிப்பயன், பொது பயன், கடன் செலவு, பாக்கி, பயன் பெற்றது, அவ்வளோதான்.
ஆமாம், இதில் நமக்கு மெயினாக பார்க்க வேண்டியது இந்த தனிப்பயன் பொது பயன் தான். தனிப்பயன் வந்துட்டு அந்த யார் பொருள் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த டைமில் போய் சேர்றது. அப்புறம் வந்து அதில் இப்போ இந்த கடையில் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த க கடைக்காரங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட்டு போய் சேரும், பொருள் வாங்கினவங்களுக்கும் போய் சேர்ந்துடும். இப்போ இந்த பொது பயனில் வந்துட்டு சேர்றது வந்துட்டு அதில் யார் யாரெல்லாம் அந்த தாய்மண் உலகத்தில் யார் யாரெல்லாம் மெம்பராக இருக்காங்களோ அவங்களுக்கு போய் சேர வேண்டியது.
ஓகே,
ஓகேவா?
இதான் வந்து தாய்மண் உலகம்.
இப்போ இதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து இப்போ பார்ட்னராக மாற சே மாறுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த இது பொது பயனில் வர அமௌண்ட் வந்துட்டு வருமானமாக வந்து பிரித்து கொடுக்க போகிறோம்.
ஆயிரம் ரூபாய் கட்டி.
ஓகேவா?
ம் ஓகே.
இதுதான் நமக்கு வர இன்கம் ஸ்ட்ரக்சர். ஒன்றாவது லெவலில் வந்துட்டு பத்து ரூபா கிடைக்கும், ரெண்டாவது லெவலில் வந்து இருபது ரூபா கிடைக்கும், மூணாவது லெவலில் வந்து நாற்பது ரூபா கிடைக்கும். இது மாதிரி அந்த டபுள் ஆகிட்டே போகும். அதில் வந்து இப்போ வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா, இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கிடைக்குன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வந்துட்டு பொருளாக கொடுத்துருவோம். பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வந்து பணமாக போய் சேர்ந்துடும். ஓகேவா? இதில் இது வந்து கடைக்காரங்களுக்கும் வரும், கஸ்டமருக்கும் வரும். அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்குமே வரும். கஸ்டமருக்கு மட்டும் தான் போகும், கடைக்காரங்களுக்கு கிடைக்காதுன்னு கிடையாது. இதில் சம்மந்தப்பட்ட எல்லா இப்போ கடைக்காரங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, கஸ்டமரும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து போய் சேர்ந்துடும். அது மாதிரி இந்த பதிமூணாவது லெவலில் வர அமௌண்ட்டும் இந்த இருபத்தி நாலாவது லெவலில் வர அமௌண்ட்டும் இது வந்து கம்பெனிக்கு வந்துடும். இது அது வந்து நம்ம இந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் நல்லா ஒரு ஆரோக்கியமாக கொண்டு போகணுன்னா அதுக்கு அதை அதுக்கேற்ற மாதிரி வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்துறது.
அடுத்த ஸ்டெப்புக்கு. ஓகே, இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இதில் எதனா வந்து ட டவுட் இருக்குது, இது வந்து எனக்கு சரியாக புரியல அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு உங்களோட இதை கேட்டுக்கோங்க.
இப்போ இதில் வந்து அந்த டேக்ஸ் எல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டேக்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு மீதி அமௌண்ட்டுக்கு பணமாகவும் பொருளாகவும் கிடைக்கும். அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஓகே ஓகே, எல்லாமே வந்து காமிச்சாச்சு.
இப்போ அதாவது ரொம்ப ஷார்ட்டாகவும் சொல்லியிருக்கோம், தெளிவாகவும் சொல்லியிருக்கோம். இப்போ இதை பார்த்தாலே இந்த பிளானை பற்றி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். அடுத்து நம்ம நம்ம என்னென்ன பொருள்லாம் வந்து பண்ண போகிறோன்றத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து மக்களோட சப்போர்ட் எந்த அளவுக்கு கிடைக்குதோ இது வந்து சீக்கிரமாகவும் நட நடக்கும். எல்லாருமே சீக்கிரமாக இன்கம் எடுக்க முடியும். ரெண்டாவது இதில் வந்து யாரும் ஏமாற்றவும் முடியாது, யாரும் நஷ்டப்படவும் தேவையில்லை. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் நடந்ததுக்கப்புறம் தான் லாபம் வரப்போகுது. அந்த லாபம் வரது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரித்து கொடுக்க போகிறோம். இந்த முன்னாடியே காசு கொடுக்குறது, முன்னாடியே வந்து அட்வான்ஸ் வாங்குறது, இந்த இது எதுவுமே கிடையாது. அதனால தான் வந்து உங்களை நீங்கள் உறுப்பினராக இருக்கிற அந்த காசை கூட உங்ககிட்டேருந்து வாங்காமல் நீங்கள் பொருள் வாங்குற மூலமாகவே வந்து சேவிங்ஸ் பண்ணி அதை வச்சே தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம்.
அதை நாங்கள் சேவிங் பண்ணிக்கிறோம்.
நாங்கள் காசு வாங்குற மட்டும் தான் நோக்கமாக இரு இருக்கிற இருந்ததுன்னா என்ன பண்ணிப்போம், நீங்கள் ஃபஸ்ட்டு காசு கொடுத்தா அதில் சேர முடியும் தான் நாங்கள் சொல்லியிருப்போம். எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட காசு வாங்கணுன்ற எங்கள் நோக்கம் கிடையாது. நம்ம எல்லோரும் ஒன்றா சேரணுன்றது மட்டும் தான் எங்களோட நோக்கம். அதை வச்சு நம்ம எல்லாருமே சம்பாதிக்கணும்.
ஓகே, நாங்கள் இதுக்கப்புறமும் பேசினா அது வந்து லெ லென்த்தாக போயிடும்.
லென்த்தாக போயிடும்.
அதனால் வந்து உங்களுக்கோட எதனா கேட்கணுன்னா கமெண்ட்ஸ் மூலியமாகவும் கேளுங்க, இல்லைனா அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அது மூலிமா கால்ஸ் எடுக்கனாலும் உங்களோட ப பதிவு வந்து வாய்ஸ் வாய்ஸாக வந்து பேசி அனுப்பிச்சிட்டிங்கன்னா கூட நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை கொடுப்போம். ஓகே, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு உங்களோட நேமு, எங்கே இருக்கீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த டீட்டெயிலை மட்டும் கொஞ்சம் அனுப்புங்க.
ஓகே, இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் வந்து உங்கள் உங்களுக்கு உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி.